வேலும் மயிலும் சேவலும் துணை. திருக்குடவாயில் திருப்புகழ். சுருதி யாயிய லாயியல் நீடிய தொகுதி யாய்வெகு வாய்வெகு பாஷைகொள் தொடர்பு மாயடி யாய்நடு வாய்மிகு துணையாய்மேல். சுருதி யாயிய லாயியல் நீடிய தொகுதி யாய்வெகு வாய்வெகு பாஷைகொள் தொடர்பு மாயடி யாய்நடு வாய்மிகு துணையாய்மேல். துறவு மாயற மாய்நெறி யாய்மிகு விரிவு மாய்விளை வாயருள் ஞானிகள் சுகமோ மாய்முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும். துறவு மாயற மாய்நெறி யாய்மிகு விரிவு மாய்விளை வாயருள் ஞானிகள் சுகமோ மாய்முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும். பருதி யாய்மதி யாய்நிறை தாரகை பலவு மாய்வெளி யாயொளி யாயெழு பகலி ராவிலை யாய்நிலை யாய்மிகு பரமாகும். பருதி யாய்மதி யாய்நிறை தாரகை பலவு மாய்வெளி யாயொளி யாயெழு பகலி ராவிலை யாய்நிலை யாய்மிகு பரமாகும். பரம மாயையின் நேர்மையை யாவரும் அறியோனாததை நீ குருவாயிது பகரு மாறு செய்தாய் முதல் நாளுரு பயனோதான். பரம மாயையின் நேர்மையை யாவரும் அறியோனாததை நீ குருவாயுது பகரு மாசெய்தாய் முதல் நாளுரு பயனோதான். வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. கருது மாறிரு தோள்மயில் வேலிவை கருதோணா வகையோரர சாய்வரு கவுணியோர்குல வேதிய நாயுமை கணபார. கருது மாறிரு தோள்மயில் வேலிவை கருதோணா வகையோரர சாய்வரு கவுணியோர்குல வேதிய நாயுமை கணபார. களப பூண்முலையூறிய பாலுணு மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற. களப பூண்முலையூறிய பாலுணு மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற. குருதி யாரெழ வீதியலாமல நிறைவதாய்விட நீரிடவே செய்து கொடிய மாறன்மை கூனிமிராமுனை குலையாவான். குருதி யாரெழ வீதியலாமல நிறைவதாய்விட நீரிடவே செய்து கொடிய மாறன்மை கூனிமிராமுனை குலையாவான். குடிபூ கீரென மாமதுராபுரி இயல யாரென ஊரென நேசெய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே.
குடிபுகீரென மாமது ராபுரி இயல யாரென வூரென நேர்செய்து குடசை மாநகர் வாழ்வுற மேவிய பெருமாளே. குடசை மாநகர் வாழ்வுற மேவிய பெருமாளே. வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலுந் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலுந் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.